எங்க பாவம்லாம் அந்த பாவியை சும்மா விட்டுச்சா? எங்க அம்மாவுடைய ஆவி இந்த பாவி செந்தில் பாலாஜியை சும்மா விட்டுச்சா? இலாக்கா இல்லாத மந்திரிங்க ஒரு வருஷம் தலையால தண்ணி குடிச்சாம்பர், ஜாமீன் கிடைக்கல. வடிவேலு ஒரு படத்துல கேட்பாம்பர், எங்கடா என் ஜாமீனு? அண்ணே வாழை மீன் இருக்குன்னே, கெண்ட மீன் இருக்குன்னே, வவா மீன் இருக்குன்னே, நீ கேட்ட ஜாமீன் இல்லைன்னே நம்பர். அந்த அளவுக்கு புரட்டி போட்டான் என் நீதிபதி. ஒரு வருஷம் அவனை உள்ளேயே கடந்து செத்தைய வந்தாங்க ஒரே வருஷத்துல. கொஞ்சம் வழி விட்டுருங்க லாரிக்கு கொஞ்சம். செந்தில் பாலாஜியை ஸ்டாலின் கரூர்ல போய் பேசுறார். நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. செந்தில் பாலாஜி ஸ்டாலின் என்ன சொன்னார்? இவரு கெட்ட கேட்டுக்கு ஒரு அம்மா வீட்டு பொண்ணு கிட்ட தொடர்பு வச்சுக்கிட்டு இருக்க செந்தில் பாலாஜி முதலமைச்சரா? நாளைக்கு ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த செந்தில் பாலாஜி நான் சும்மா விட மாட்டேன்னு சொன்ன. நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் அவன் துரோகி, ஸ்டாலின் கிட்ட வந்த உடனே அவன் தியாகி ஆயிட்டான். அவனை எங்க பாவம் சும்மா விட்டுதான் வெளியே வந்தாங்க. ஒரே நாள்ல அவனுக்கு மந்திரி பதவி. இன்னைக்கு நீதிபதி குட்டு வச்சாரா? அமைச்சர் பதவியா ஜெயிலா சிறையா பதவியானோட பயந்துட்டு அம்மா விடுங்கடா, விட்டா போதுண்டா, ஒரு வருஷம் நாம் பட்ட பாடு போதாதா?